எல்லாம் வந்து எவ்வளோ குடிச்சு நாங்கள் நாங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. ரெண்டு நாளைக்கு பிறகு வந்து இன்றைக்கு ஒரு காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். எல்லாரையும் முதல்ல காணொளிக்கு அன்போட வரவேற்று கொண்டு இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு இயற்கையோட சங்கமிச்ச ஒரு வீடியோ. காலம் ஒழும்பேக்கிய வந்து சரியான மழை. அப்போ இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து மழை லேசாக துமிச்சு கொண்டு தான் வந்து இருந்தது. நல்ல ஒரு அழகான காலநிலை. உண்மையாக வந்து ஒரு மப்பும் மந்தாரமாக நல்லாவே இருக்குது இந்த காலநிலை. வந்து வழக்கமாகவே சரியாக வெயில் இருக்கும், ஆனால் இன்றைக்கு வந்து இப்படி இருக்கிறது வந்து நல்லாவே இருக்குது. மழை வந்து சாடையாக துமிச்சு துமிச்சு கொண்டு இருக்குது. லைட்டாக பெஞ்சதும் தான் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் அந்த வடகம் காயிறது தான் ஒரு சின்ன ஒரு சிக்கலாக இருந்தது. வடகம் மிளகாய் இதில் காயிறது தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அதுவும் நாங்கள் சமாளித்து சமாளித்து காய விட்டுட்டோம். ஆனால் உண்மையாக வந்து இந்த வெயிலத்துக்கு வந்து மழை க கட்டாயம் பெய்யாட்டிக்கு வந்து கதை சரி. அப்போ மழை பெய்யணும். ஆனால் பெய்கிறது வந்து உண்மைக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்க்கவே வானத்தை பார்க்கவே ஒரு மாதிரி ஆசையாக இருக்குது. அப்படி அங்கங்கே வெள்ளங்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் பஸ்ஸில் வரைக்க அப்படியே அந்த ஜன்னல் ஓரத்தில் வந்து மழை அடிச்சு ஊத்தைக்க வந்து உண்மையாக வந்து நல்லாவே இருந்துச்சு. அப்படியே நான் வீட்டை வரைக்க எனக்கு வந்து ஒரு வித்தியாசமான பழம் இன்றைக்கு தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் அதை சாப்பிட போகிறேன். அந்த ஒரு பழம் வந்து கிடைச்சது. அதே நேரத்தில் வந்து நிறைய நாளைக்கு பிறகு எங்களுக்கு வந்து நொங்கு கிடைச்சிருக்குது. அந்த நொங்கு வந்து உண்மையாகவே நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் தான் வந்து அம்மாவோட சேர்ந்து அப்படியே ஒரு காணி இருக்குது. அந்த காணிக்கு போயிட்டு நொங்கு நொங்குக்கு அடுத்ததாக வர சீக்கை, சீக்கைக்கு அடுத்ததாக வர பனங்க, இது மூன்றுமே வந்து பொறுக்குவோம். பொறுக்கி கொண்டு வந்து அந்த நொங்கை நாங்கள் குடிச்சிட்டு அந்த நொங்கு இருக்கு மற்றது இருக்குது தானே, அதை வந்து வெட்டி மாட்டுக்கு வைப்போம். சீக்காயும் அதான். சீக்காய் வந்து நிறைய சாப்பிட்டா வயிற்றுக்கு குத்துமண்டு சொல்லுவினோம். அதால் சீக்காய் வந்து பெருசாக அம்மா தர மாட்டா. ஆனால் நொங்கு வந்து நாங்கள் நிறையவே குடிச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் நொங்கு கிடைச்சிருக்குது. அதோடு சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு பழமும் கிடைச்சிருக்குது. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அதையும் வந்து உங்களோட இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. சரி, எங்கள்ட நொங்கு பாருங்க, ஒரு நாலு நொங்கு எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த மழை நேரம் வந்து இன்றைக்கு நான் வந்து இந்த நொங்கு பட்டி குடிக்க போகிறோம். முந்தைய சின்ன நொங்க வந்து நாங்கள் நிறைய நொங்கு குடிச்சிருக்கிறோம். அப்போ எங்களுக்கெல்லாம் வந்து அம்மா இல்லாட்டி அப்பா வெட்டி தருவா. இன்றைக்கு வந்து நான் வெட்டி குடிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கத்தியும் எடுத்து வச்சிருக்கேன். சரி வாங்க பார்ப்போம், நொங்கு வெட்டி குடிப்போம். எல்லா நொங்குமே வந்து அடிச்சு தான் கிடக்குது. இதுதான் வந்து கொஞ்சம் வெட்டி வெட்டி போட்டு விட்டேன் நான். இதை தான் இது வெட்ட போகிறேன்.
ஆனால் சுகமான அழுவதான் நொங்கு வெட்டுறது. ஆ பாருங்க,
ரெண்டு கண்டான இல்லை.
ரெண்டு கண் நல்ல ஒரு கண் எனக்கு, ஒரு கண் சாமி இருக்காது. வேணும் உங்களுக்கு?
என்ன வேண்டும்?
அப்போ ஒரு கண் சித்திக்கு. ம் பாரு, நல்லா இனிப்பா நல்லா இருக்கு. எல்லாம் முந்தி எவ்வளோ குடிச்சு நாங்கள் நாங்கள் கண் இருக்குது. இதையே கொடுக்கலாம்ல கொடுப்போம். இதே வந்து நாங்கள் வீடாக்குறோம். இது வந்து ஆடு இல்லாட்டி மாட்டுக்கு போவோம். இந்த வெளியில இருக்கிறது அந்த மாதிரி இருக்கானா அந்த காலத்து நொங்குக்குனே இல்லை, அது இன்னும் இனிப்பு அந்த நொங்கு. அப்படியே பார்த்தீங்களன்னு சொன்னால் இதை வந்து கஜு பழம் என்று சொல்கிறது. இதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, அப்படியே வந்து இருட்டி கொண்டு வந்துட்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு காலுக்கு மேலேயே ஆயிட்டுது. அப்போ நான் வந்து சும்மா இந்த நொங்க பார்த்தோன்னு உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு காணொலியாக தான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு வந்து நல்ல ஒரு தரமான ஒரு காணொலியாக உண்மைக்குமே வரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த நொங்கை பற்றி நாங்கள் சொல்லி ஆகணும். நாங்கள் வந்து வாழ்ந்ததை வந்து அதாவது எங்கண்ட வாழ்க்கையில வந்து இந்த பனைமரம் வந்து ஒரு பெரிய ஒரு பயணமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஆடு மாடு எல்லாம் வளர்த்துனாங்களோ, அப்போ நிறைய ஆடு மாடெல்லாம் வந்து வளர்த்துனாங்க. அம்மா வந்து அதை அதால் நிறைய வருமானமுமே வந்து எடுத்தவா, அதை பிடிச்சும் வளர்த்தபடியாக வந்து அதுக்கு நிறைய சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆடு மாட்டை மேய்க்கிறதுன்னு சொல்லி ஒரு காணிக்க போய் எங்களையும் கூட்டி கொண்டு போ. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கு, அது பிறகு சீக்காய் வரும், அதுக்கு பிறகு பனங்காய் வரும், எல்லாமே வந்து பொறுக்கி கொண்டு வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு மரக்குத்தி ஒன்றை போட்டுட்டு அதில் வந்து அம்மா அப்பா மாறி மாறி கொத்துவினம். அதை கொத்திட்டு தான் வந்து அதை எல்லாத்துக்குமே வந்து பிரித்து வச்சா அடுத்த நாள் வந்து நல்ல வடிவாக பால் எடுக்கலாம், வேலும் வந்து திருப்தியாக சாப்பிடுவினோம். அதே மாதிரி இந்த பனை ஓலை ஒன்று இருக்குது. அந்த ஓலை வந்து எல்லாருமே வட்டமாக இருந்து கிழிப்போம் அந்த சின்னனுக்கு. அப்போ அப்படியெல்லாம் செய்து தான் வந்து அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் வளர்த்துனாங்க. அது இப்போ உண்மைக்கு நினைச்சு பார்க்க ஒரு நல்லா இருக்குது. நொங்க பார்த்தோன்னு வந்து அந்த ஞாபகம் வந்துட்டு அப்போ அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ அப்படி நான் சொன்ன விஷயம் வந்து இன்றைக்கு வந்து அம்மா லைட்டாக செய்திருக்கிறா, அதை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தான் வந்து இருந்தது. அப்போ அதை கொஞ்சம் தான் செய்திருக்கிறேன். அதை எப்படி என்று சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்படி பெரிய ஒரு மரக்குத்தி தான் வந்து முந்தி போடுறது, அது நிறைய வெட்டுறதுக்காண்டி. இன்றைக்கு ஒரு கொஞ்சம் தானே, அதாவது ஒரு குட்டி கண்டும் ஆடுக்கும் தானே இது. அப்போ கொஞ்சமாக தான் இருக்கும். அப்போ முந்தி ஒன்று சொன்னால் நிறைய நாலு பெரிய மாடு அப்படியெல்லாம் நின்றது. அப்போ அதுகளுக்கு வந்து நிறைய தேவைன்னுட்டு வெட்டிய குத்திய போட்டு அம்மா அப்பா மாறி மாறி வெட்டுவினம்.
இந்த ஒரு இதில் தான் வந்து இப்படி வெட்டினா இதெல்லாம் வந்து குட்டி கண்டுகளுக்கெல்லாம் எங்கள்கிட்ட கண்டருக்கு ஓரளவு பெருசு தானே, அப்போ அதுக்கெல்லாம் கொடுக்கலாம். சரி, ஓகே. அப்போ நான் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைய தினம் மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள்கிட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. பாய்.